என்னது இது? இந்த சிண்டு பையன், ரோஜா, பூஜா எல்லாரும் நம்மளை விட்டுட்டு அப்பப்போ எஸ்கேப் ஆயிடுறாங்களே. எங்கே போகிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது, எப்போ வருவாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. இந்த வீட்டில் ஒருத்தனும் நம்மளை மதிக்கிறது கிடையாது. ச்சே, இதுக்கு தான் சொல்கிறது நம்ம அடுத்தவங்க வீட்டுக்கெல்லாம் வந்துடக்கூடாதுன்னு. என்னடா இது, ஏதோ லாரி நம்ம வீட்டு பக்கம் வர்ற மாதிரி தெரியுது, பயங்கர வேகமாக வந்து நிற்குது, யாருன்னு தெரியல.
தம்பி, சிண்டுங்கிற பேருக்கு பார்சல் வந்திருக்கு தம்பி. இங்க சிண்டு யாரு?
அங்கிள், சிண்டுங்கிறது நான் தான் அங்கிள்.
நீதானா? போன தடவை பாக்குறப்ப வித்தியாசமா இருந்த மாதிரி இருந்தா. சரி, நமக்கு என்ன வந்துச்சு, இந்த வீட்டுக்கு தான் வந்திருக்கு. நீ சிண்டுவா இருந்தாலும் சரி, இல்ல நீ சிண்டு இல்லைனாலும் சரி, இத வாங்கிக்கோ. வாங்கிட்டு கையெழுத்து போட்டினா நான் கிளம்பிடுவேன்.
அண்ணா கொடுங்கண்ணா, நான் தான் சிண்டுன்னு சொல்கிறேன்ல. என்ன ஆர்டர் பண்ணியிருக்கான்னு தெரியல. நமக்கு தெரியாமல் இவன் மட்டும் எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் ஆர்டர் பண்ணி வச்சிட்றான். அவன் வர்றதுக்குள்ளே ஓப்பன் பண்ணி பாத்திர வேண்டியது தான். அவன் வந்தான்னா கண்டிப்பாக நம்மளை ஓப்பன் பண்ணவே விட மாட்டான். ஏதோ ஸ்பெஷலாக தான் ஆர்டர் பண்ணியிருக்கான். ஸ்கூல் வேற ஸ்டார்ட் ஆக போகுது. ஒரு வேளை ஸ்கூலுக்கு தேவையான பென்னு, பென்சில், புக்குன்னு ஏதாவது ஆர்டர் பண்ணியிருப்பானோ? ச்சே, அப்படியெல்லாம் இருக்காது. ஏதாவது சாப்பிட்றது சம்மந்தமாக தான் ஆர்டர் பண்ணியிருப்பான். ஏண்டா சிண்டு, என்னையா விட்டுட்டு போற? இரு இரு, நீ வர்றதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி என்னன்னு பார்த்துட்றேன். ஐயையோ, என்னது இது? ஏதோ ஸ்டூல் மாதிரி தெரியுது. ஓ, புரிஞ்சு போச்சு. புதுசாக குளிக்கிறதுக்கு ஷவர் வேணும்னு சொல்லிட்டு இருந்தான். ஷவர் தான் ஆர்டர் பண்ணியிருப்பான் போல இருக்கு. இது எல்லாத்தையும் செட் பண்ணி அவன் வர்றதுக்குள்ளே ஒரு தடவை குளிச்சு பாத்திர வேண்டியது தான். இதை எங்கே மாட்டுறதுன்னு தெரியலையே. இங்கே மாதிரி தான் தெரியுது. நல்லா பெருசாக தான் இருக்குது. சரி, இதுக்கு எப்படி வாட்டர் கனெக்ஷன் கொடுக்கறது? பைப் கனெக்ஷன் எடுத்து இந்த இடத்துல மாட்டணுமோ? பைப் கனெக்ஷன்லாம் எடுத்து நம்மளுக்கு இங்கே மாட்ட வராது. பேசாமல் ஒன்று பண்ணலாம், வாட்டர் பாட்டில் எடுத்து மேலே கனெக்ட் பண்ணிடலாம். இப்போதைக்கு நம்ம குளிக்கிறதுக்கு இது போதும். ஒரு வாட்டர் can அளவுக்கு குளிச்சுட்டு வச்சிடலாம். எல்லாரும் இன்னைக்கு நம்மளை விட்டுட்டு போனதும் ஒரு வகையில் நல்லதாக தான் போச்சு. கரெக்டாக நம்ம தனியாக இருக்கும்போது இதை கொண்டு வந்து டெலிவர் பண்ணிட்டான். இன்னைக்கு சூப்பராக வெயிலுக்கு இதில் குளிச்சு என்ஜாய் பண்ண போகிறேன். ஆ, ஏதோ பாட்டில் எடுத்துட்டு வந்துட்டேன். இதை எப்படி மாட்டுறது? இப்படியே தலைகீழாக கவுத்துனோம்னா தண்ணி எல்லாமே கீழே சிந்திருமே. என்ன பண்ணுறதுன்னு வேற தெரியலையே. ஐயையோ, ஓ இப்படி தான் பண்ணணுமா? புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு. இது இப்படி தலைகீழாக கவுத்தி மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பினோம்னா தண்ணி கீழே சிந்தவே சிந்தாது. இதுக்கு தான் என்ன மாதிரி ஒரு புத்திசாலி வேணுங்கிறது. நல்ல பொருளாக தான் பார்த்து இந்த சிண்டு பையன் ஆர்டர் பண்ணியிருக்கான்.
இப்போ வந்து இதில் குளிக்க வேண்டியதுதான்.
அடிக்கிற வெயிலுக்கு டைரக்டாக பைப்பை ஓப்பன் பண்ணி அடியில் உட்காந்துட வேண்டியது தான். ஐயையோ, கீழே உட்காந்துட்டா எப்படி பைப்பை திருப்பி விடுறது? சரி, வேற வழி இல்லை, இன்னைக்கு நம்மளே தான் திருப்பி ஆகணும். ஆஹா, சூப்பராக தண்ணி வருதே. பயங்கர சில்லுன்னு தண்ணி வருது. ஒருவேளை இந்த மிஷின்குள்ளே ஐஸ் போட்டு வச்சிருப்பானுங்களா? சாச்சா, அப்படியெல்லாம் இருக்காது. இது செமையா இருக்கு. லா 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 லா. டே சிண்டு, உனக்கு மட்டும் எப்படிடா இந்த மாதிரி விதவிதமான பொருளெல்லாம் கிடைக்குது? இந்த ஊரை பார்த்தா பட்டிக்காடு மாதிரி தெரியுது.
டேய் ராகுல், எந்திரிடா முதல்ல. டேய் ராகுல், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கா? சொல்றது கேளு, எந்திரிடா ராகுல்.
என்னடா சிண்டு, என்னை விட்டுட்டு போனதும் இல்லாம இப்ப வந்து என்ன எந்திரி எந்திரின்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
டேய் ராகுல், எதுக்குடா நான் ஆர்டர் பண்ண பொருளை இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க? இது நீ நினைக்கிற மாதிரி குளிக்கிற ஷவர் இல்லடா. முதல்ல எந்திரி முதல்ல மேல. ஏன்டா இப்படி தண்ணியை தேவையில்லாம வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க?
என்னது இது குளிக்கிற ஷவர் இல்லையா? அப்புறம் வேற என்னடா? சும்மா என்னை எந்திரிக்க வைக்கிறதுக்காக ஏமாத்திக்கிட்டு இருக்காத.
ஹை சிண்டு அண்ணா, இதுதான் நீங்க புதுசா ஆர்டர் பண்ணிக்கிற ஷவரா? சூப்பரா இருக்குண்ணா.
பாத்தியா, உன் தங்கச்சி சோட்டு கூட சொல்றா இது ஷவர் தான்னு. எதுக்குடா நீ இப்ப என்ன தேவையில்லாம ஏமாத்திக்கிட்டு இருக்க? இந்த ஷவர்ல நீ மட்டும் தான் குளிக்கணுமா? நாங்கெல்லாம் குளிக்க கூடாதா?
டேய் ராகுல், சோட்டு பாப்பா தான் தெரியாம பேசுறானா நீயும் சொல்லிட்டு இருக்க. இது நீ நினைக்கிற மாதிரி ஷவர் இல்லடா, கூல் ட்ரிங்க்ஸ் டிஸ்பென்சர்டா. இங்க பாரு, அத கூல் ட்ரிங்க்ஸோட கனெக்ட் பண்றதுக்காக நிறைய கூல் ட்ரிங்க்ஸ் கூட வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கு தான் வெளியில போனேன். அதுக்குள்ள உன்னை ஏமாத்திட்டு நான் ஏதோ ஃபாரின் ட்ரிப் போன மாதிரி சொல்லிட்டு இருக்க. நீ முதல்ல இந்த பக்கம் வா, அந்த தண்ணி பாட்டில கழட்டிட்டு இந்த கூல் ட்ரிங்க்ஸ் பாட்டில கனெக்ட் பண்ணணும்.
ஐயோ, இது கூல் ட்ரிங்க்ஸ் டிஸ்பென்சரா? அப்படின்னா காலையில இருந்து நீங்க எல்லாரும் கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கினாதான் கடைக்கு போயிருந்தீங்களா?
நீ காலையில தூங்கிக்கிட்டு இருக்க, அதான் உன்னை விட்டுட்டு போயிட்டோம். சரி சரி, எல்லாரும் தள்ளுங்க, இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்றேன். இந்த மாதிரி தலைகீழா கவுத்தி தான் பாட்டில கழட்டணும், பாட்டில மாட்டணும். யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் பாட்டில கழட்டி கொடுங்க.
சூப்பர் சிண்டு, இந்த கூல் ட்ரிங்க்ஸ் டிஸ்பென்சர்ல ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஆரஞ்சு கலர்ல இருக்கிற ஃபேண்டா குடிக்கலாம் சிண்டு. இந்த வெயிலுக்கு இந்த ஃபேண்டா குடிச்சா சூப்பரா இருக்கும்.
உங்களுக்கு ஆள் ஆளுக்கு என்ன கூல் ட்ரிங்க்ஸ் பிடிக்கும்னு தெரியல, அதனாலதான் இருக்கிற எல்லாத்துலயும் ஒவ்வொன்றும் வாங்கிட்டு வந்துட்டேன். இங்க பாருங்க, இதை தலைகீழா கவுத்தி தான் இந்த மாதிரி மாட்டணும், புரியுதா? நல்லா டைட்டா மாட்டிக்கணும், இல்லாட்டி கூல் ட்ரிங்க்ஸ் வந்து கேப் வழியா லீக் ஆயிரும்.
சிண்டு, இந்த கூல் ட்ரிங்க்ஸ் வந்து இப்படி மாட்டினா என்ன ஆகும் சிண்டு? நம்ம டம்ளர்ல ஊத்தி குடிக்கலாமா?
ஆமா பூஜா, ஒவ்வொரு தடவையும் நம்ம பாட்டில ஓபன் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டு இருக்க தேவையில்லை. இங்க பாருங்க, இப்ப பாட்டில மாட்டிட்டேன்ல, இது பைப் மாதிரி இருக்கல, இந்த பைப்புக்கு அடியில இந்த கப்பை வச்சுட்டு இந்த மாதிரி இந்த டேப்பை ஓபன் பண்ணோம்னா அந்த பைப்பு வழியா கூல் ட்ரிங்க்ஸ் வரும். எப்படி தண்ணி வர்ற மாதிரி வருது இல்ல?
சூப்பர் சிண்டு, கூல் ட்ரிங்க்ஸ் மெஷினுக்கு பதிலா இந்த கூல் ட்ரிங்க்ஸ் டிஸ்பென்சரா? செம சூப்பரா இருக்கு சிண்டு.
இந்தா இந்தா, அதுக்குள்ள இந்த ராகுல் பையன் ரொம்ப அவசரப்பட்டான். ஏ பூஜா, இந்தா, நீ தானே ஃபேண்டா கேட்ட, ஃபேண்டா எடுத்து குடி. அடுத்தது யாருக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, இல்ல நீங்களே புடிச்சு குடிச்சுக்கோங்க.
சிண்டு அண்ணா, பைப்பை ஓபன் பண்ணி விட்டா தண்ணி வர்ற மாதிரி வருதுண்ணா, சூப்பரா வருதுண்ணா. நானே எனக்கு தேவையானதை புடிச்சு குடிச்சுக்கிறேன். இனிமேல் நான் டெய்லி எப்பப்பெல்லாம் எனக்கு தாகமா இருக்கோ நான் புடிச்சு குடிச்சுக்குவேன். எனக்கு இந்த ஃபேண்டா தானே இருக்கிறதுலே ரொம்ப பிடிக்கும்.
ஏண்டா சிண்டு, அப்படின்னா இது உண்மையாவே ஷவர் இல்லையா? உண்மையாவே இது கூல் ட்ரிங்க்ஸ் டிஸ்பென்சர் தானா? ஆனா பாக்கறதுக்கு அப்படியே பைப்பு மாதிரி இருக்குடா. நம்ம தண்ணி கூட கனெக்ட் பண்ணி தண்ணி எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன்.
நீ சொல்றது ஒரு வகையில கரெக்டு தான்டா ராகுல். இதுல கூல் ட்ரிங்க்ஸ் ஏதான் மாட்டணும்னு அவசியம் கிடையாது. வாட்டர் கேனை மாட்டி விட்டா டெய்லி நம்ம தண்ணி மோந்து குடிக்கிறதுக்கு பதிலா இந்த பைப்ல புடிச்சு குடிச்சுக்கலாம். இந்தாடா ராகுல், நீயும் கொஞ்சம் குடி.
டேய் சிண்டு, எனக்கெல்லாம் இந்த ஆரஞ்சு கலர் ட்ரிங்க் எல்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
எனக்கு கோக் இல்லாட்டி ஸ்ப்ரைட் இருந்தால் கனெக்ட் பண்ணலாம். இதை எப்படி கனெக்ட் பண்ணணும்னு எனக்கே தெரியும். என்கிட்ட கூட நான் கனெக்ட் பண்ணுறேன். இது இப்படி தலைகீழாக கவுத்திட்டு தான் ரிமூவ் பண்ணணும். ஆனால் நீ வர்றதுக்கு முன்னாடியே நான் கரெக்டாக கண்டுபிடிச்சி மாட்டி வச்சிருந்தேன் பாத்தியா? நல்ல வேலைடா, நீ தலைகீழாக கவுத்தாம நேராக போட்டிருந்தேன்னு வச்சுக்கோ, தண்ணி எல்லாம் நீ மாட்டுறக்குள்ளே கீழே வந்திருக்கோம். சரி, அடுத்தது ஸ்ப்ரைட் இல்லாட்டி கோக் எடுத்து மாட்டு குடிச்சு பார்க்கலாம்.
எனக்கெல்லாம் கோக்கு தான் ரொம்ப பிடிக்கும். அதுதான் இந்த வெயிலுக்கு பயங்கர சூப்பரா இருக்கும். எடுத்து அதையே மாட்டு, அது ஆளுக்கு ஒரு கிளாஸ் குடிக்கலாம்.
சிண்டு சிண்டு, காலையிலிருந்து வெளியில என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? உள்ள எவ்வளோ நேரமா கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? இப்ப உள்ள வரப்போறியா இல்லையா?
அம்மா நான் இங்க ரொம்ப முக்கியமான வேலையா இருக்கேம்மா. எதுவா இருந்தாலும் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு கூப்பிடுங்க. ஓகே, இப்ப கோக் பாட்டில் மாட்டியாச்சு. யாருக்கு கோக்? கோக்குக்கெல்லாம் வந்து பெரிய கப்பா வச்சிருக்கேன் பாத்தீங்களா? ஏன்னு பாத்தீங்களா எப்படி நொர நொறையா வரும். அந்த நொறைய தாண்டி கூல்ட்ரிங்க்ஸ் கம்மியா. ஏ ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, பைப் ஆஃப் பண்ணு, நிறைய போய் லீக் ஆயிர போகுது.
அதெல்லாம் ஒன்றும் லீக் ஆகலடா, ஃபுல்லாக நொர தான். அங்கே பாரு, கூல்ட்ரிங்க்ஸ் என்னமோ பாதி கப்பு கூட இல்லை, ஃபுல்லாக நொர தான் நிற்குது. ஏ பூஜா, நீ எதுக்கு எடுத்து ஃபஸ்ட்டாக குடிச்சிட்டு இருக்க? நான் கோக் குடிக்கலான்னு பார்த்தா நீ எடுத்து குடிச்சிட்டு இருக்க. எங்கிட்ட கொடு, நான் தான் குடிப்பேன். அப்பா செம கேஸோடு இருக்குடா கோக்கு. ஃபேண்டாலாம் கேஸே இல்லை, ஏதோ பழைய ஜூஸ் கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
சிண்டு அண்ணா, எனக்கு இதுல Cool Drinks குடிக்கிறத விட இந்த பைப்பை ஓபன் பண்ணி க்ளோஸ் பண்றது தானே ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு கோக் தானே பிடிக்கும்? இருங்க நானே ஓபன் பண்ணி தர்றேன்.
ஏ சோட்டு பாப்பா கேர்ஃபுல்லா இரு, அங்க பாரு டக்குன்னு வெளியில வந்துரும். ஏ ஏ ஏய் ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு. ஐயோ அங்க பாரு பாரு, நான் சொன்னா நீ கேட்க மாட்டேங்கிற, டக்குன்னு வெளியில வந்துரும். அதுக்குதான் சொல்றது கேர்ஃபுல்லா இருக்கணும்னு.
சாரி சிண்டு அண்ணா, தெரியாம கீழே சிந்திட்டேன். இந்தாங்க நான் குடிச்சு பாருங்க.
ம் ராகுல் சொன்ன மாதிரி பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு, ஃபுல் கேஸோட இருக்கு, பயங்கர சில்லுன்னு வேற இருக்கு.
ஆத்தா பாத்தீங்களா ஆத்தா, உங்க பையராண்டி திரும்பவும் ஏதோ Cool Drinks கடை போட்டான்னு நினைக்கிறேன். ஏண்டா சிண்டு, வெயிலுக்கு இதைத்தான் எல்லாரும் குடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? அது என்னடா அது கருப்பா இருக்குது? எனக்கு ஒரு கிளாஸ் குடுறா, நானும் குடிச்சு பார்க்குறேன்.
இந்தாங்க பாட்டி, இதுதான் நீங்க போடுற பிளாக் காஃபி, குடிச்சு பாருங்க.
ஏண்டா காப்பி என்னைக்குடா இப்படி ஐஸ் மாதிரி இருந்திருக்குது? இதுவும் நல்லா தான் இருக்குது வெயிலுக்கு. ஆத்தா பாருங்க ஆத்தா, உங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு எனக்கு ஒரு கிளாஸ் கொடுக்க மாட்டேங்கிறா உங்க பேரன். ஏண்டா அதான் இத்தனை பாட்டில் வச்சிருக்கிறீங்கல்ல, நம்ம கீதாவுக்கு ஒரு டம்ளர் ஊற்றி கொடு. கீதா சீக்கிரமாக குடிச்சிட்டு உள்ள வா, உள்ள எக்கச்சக்கமாக வேலை கிடக்குது. டேய் சிண்டு, எனக்கு இந்த கருப்பு கலராக இருக்கிறது வேண்டாம்டா, அந்த கண்ணாடி மாதிரி இருக்கல்ல அதுதானே போன தடவை கொடுத்த, அதையே குடுறா.
என்னடா உங்க ஊர்ல இருக்கிற அக்காக்கு இதுக்கு ஸ்ப்ரைட்டுன்னு கூட பேர் இருக்கிறது தெரியாதா?
இப்ப பேரு தெரிஞ்சவங்க என்னடா பண்ண போறாங்க? நீ பேசாம இரு. அக்கா இருங்கக்கா, உங்களுக்கு இந்த ஸ்ப்ரைட் தானே வேணும், நானே பண்ணித்தரேன். இது இப்படி மாத்தி மாட்டிட்டு அப்படி கவுத்திட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரு கீழே ஒரு கப்பை வச்சு பைப்ல தண்ணி பிடிக்கிற மாதிரி புடிச்சுக்கலாம். நான் இதை இங்கேயே தான்க்கா வீட்டு வாசல்ல வச்சிருப்பேன். உங்களுக்கு எப்பப்பவெல்லாம் தாகமா இருக்கோ அப்பப்பவெல்லாம் வந்து புடிச்சு குடிச்சுக்குவாங்க, சரியா?
பரவாயில்லடா சிண்டு, ஊர் ஊருக்கு வெயிலுக்கு நீர்மோர் கொடுக்குறாங்க, நீ இந்த மாதிரி Cool Drinks கொடுக்குறடா.
டே சிண்டு, உங்க ஊர்ல ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடையை போட்டு ஏதாவது பணம் சம்பாதிக்கலான்னு சொன்னா விட மாட்டேங்கிறடா. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்கடா.
யாருடா இவன் எப்போ பார்த்தாலும் பணம் பணம் நச்சிக்கிட்டு இருக்கான். டேய் தம்பி, எங்கள் சிண்டுவையும் சேர்ந்து கெடுத்துறாத, புரியுதா?
அப்படியே சொல்லிட்டு அவங்க ரெண்டு மூணு கிளாஸ் எடுத்து குடிச்சிட்டு இருக்காங்க பாரு. அக்கா, நீங்களே ஃபுல்லா விட்டா ஸ்ப்ரைட் எடுத்து குடிச்சு முடிச்சுட்டு போயிருவீங்களாட்டு இருக்குக்கா.
டேய் ராகுல், பேசாம இருடா. கீதாக்கா, உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ ஊத்தி குடிங்கக்கா. எல்லாம் நம்ம ஊர்க்காரங்களுக்கு தான், சரியா? பணம் எல்லாம் நான் எப்பவும் வசூல் பண்ண மாட்டேன். உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ ஊத்தி குடிங்க.
டே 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 சிண்டு, அங்க பாருடா, நாலாவது கிளாஸ் உள்ள போயிட்டு இருக்குடா. விட்டா பாட்டிலேயே முடிச்சிடுவாங்க போல இருக்குடா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ மேலே தெரியுற வியூ ப்ராடக்ட்ஸுங்கிற லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரியே நிறைய க்யூட்டான ப்ராடக்ட்ஸை டேக் பண்ணியிருக்கோம். அது எல்லாத்தையும் ப்ரௌஸ் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லிங்கை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you, bye.
இன்னும் கடைசியா ஒரே ஒரு கிளாஸ் மட்டும் கொடுத்துருடா, அதுக்கு மேல கேட்கவே மாட்டேன். அதுக்கு மேல எங்க கேட்கறது? அதான் நீங்க பாட்டில மொத்தமா முடிச்சிட்டீங்களே.